30 கோடி கோள்கள் இருக்கு அப்படின்றப்போ மனிதர்கள் வாழ்ற மாதிரி அப்போ இன்னொரு பூமி கண்டிப்பா இருக்கா சார்?
கண்டிப்பாக 1, 2, 3 கிரகங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு கிரகம் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அந்த கிரகத்தில் செயல்பாடுகள், அங்கே இயக்கங்கள் இருக்குது. அந்த இயக்கத்தோட வாழக்கூடிய தன்மைகள் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு நூதன வழியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒன்று உருவாகும். அந்த டெக்னாலஜி மூலியமாக இந்த செயல்பாடும் அங்கே போய், அதாவது ரோபோ போகலாம், வேற ஒரு வழி மனிதனும் ரோபோவும் சேர்ந்து போய் செயல்பாடாக அங்கே பண்ணக்கூடிய நிலைமையாக இருக்க சொல்ல ஒரு முக்கியமான ஒரு கோலை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த கோல் நம்ம கண்ணுக்கே தெரியும். அதுக்கான வழி இன்னும் கொஞ்ச நாள் அந்த இயக்கங்கள் வர சொல்ல மாற சொல்ல அந்த இயக்கமே நம்ம தெரிஞ்சிடும். அந்த கோலில் வாழக்கூடிய தன்மை இருக்குன்றதை கண்டுபிடிச்சி போவாங்க. சில துணைக்கோளாகவும் இருக்கலாம், செவ்வாய்க்கு ஒரு துணைக்கோளாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகக்கூடிய நிலைமைகள். ஏன்னா ஒவ்வொரு கோளுக்குமே 9 துணைக்கோள்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, 9 வழிகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஏதோ ஒரு துணைக்கோள்கள் அங்கே இருக்குது. அந்த துணைக்கோளை கண்டுபிடிச்சி அங்கே வாழக்கூடிய நிலைமை இருக்கிறது பார்ப்பாங்க. அங்கே ஒரு பிரைட்னஸோட தன்மை கிடைக்கும். கண்டிப்பாக இது போகக்கூடிய நிலை இருக்குன்றதை சொல்லிட்டாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம ஏற்கனவே கடந்த வாரங்கள்ல இந்த பெட்ரோலிய தட்டுப்பாடு பத்தி பேசியிருந்தோம் சார். இப்போ ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி இப்பவே வந்து இந்த பெட்ரோல் பங்கெல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க சார். அப்போ இப்பவே இந்த தட்டுப்பாடு ஆரம்பிச்சிருச்சா சார்?
கண்டிப்பாக ஏற்கனவே நான் அன்றைக்கே படித்தோம், என்ன வந்து டிமாண்டாக போகுது, என்ன கிடைக்காது, புரியுதா எனக்கு? அது மூலிமா சில அத்தியாவசிய பொருட்கள் ஏறப்போகுது, மிகப்பெரிய அத்தியாவசிய பொருட்கள் ஏறப்போகுது. உணவு வழியில் நம்ம பக்குவமாக இருக்கணும். நிறைய உணவுகள் சில பொருட்கள் கிடைக்காது, சில வழினால விலைவாசி அதிகமாக ஏறக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர்லேயே பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர்லேயே நடக்கக்கூடிய நிலைமை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறார். ஸோ மக்கள் ஒரு கவனத்தோட, அது இல்லாமல் ரொம்ப டிமாண்ட் வரும். எண்ணெய் விலைகள் ஏறத்துக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப டிமாண்ட் வரதுக்கான இப்போ இல்லை, அதர் கண்ட்ரீஸில், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலையும் சரி, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சில கண்ட்ரீஸ்லையும் எண்ணெயோட டிமாண்ட் பண்ணி அது சில கண்ட்ரி வந்து சில கம்பெனிலாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது மூலிமா கண்டிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் சில கவனத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பயிர் தொழில் தான். இந்த பயிர் தொழில் வந்து நமக்கு உணவுகள் அதிகமாக, அதாவது ஒரு கண்ட்ரியில் இன்னும் அதிகமான உணவுகள் அதிகமான பயிர்கள் வந்து ஆயிடுச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். ஸோ அந்த கண்ட்ரியை நோக்கி வரக்கூடிய நிலைமை வரும். அதனால் இந்த பயிர் தொழில்களை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி சேல் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறாங்க.